அமர்ந்திருக்கின்ற அன்பான தோழர்களே, எல்லோருக்கும் முதற்கண் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன். தஞ்சாவூர் வந்துவிட்டு செல்லுகின்ற நேரங்களில் இந்த புதுக்கோட்டை மாநகரை கடந்து சென்றிருக்கிறேன். நேற்று தான் முதன் முதலில் இந்த புதுக்கோட்டை நகரில் இறங்கி இங்கே தங்கி இன்று காலையில் செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியில் இப்போது கலந்து கொள்கிறேன். புதுக்கோட்டை மாநகரம் என்று சொல்லுகிற போது அதை பற்றி எனக்கு தெரிந்த தகவல்களை வைத்தே நான் திகைத்து போயிருக்கிறேன் அல்லது மலைத்து போயிருக்கிறேன். புதுக்கோட்டை மக்கள் ஒரு வகையில் கொடுத்து வைத்தவர்கள். இங்கே புதுக்கோட்டையினுடைய வரலாறு பற்றி பல செய்திகளை எல்லாம் சொன்னார்கள். ஆனால் என் மனதில் ஓடிய காட்சி வேறு. இந்த புதுக்கோட்டை என்று சொல்லக்கூடிய இந்த மண் வரலாற்றுக்கு முந்திய காலத்திலேயே நிலவிய ஒரு மண்ணாக இருந்திருக்கிறது. வரலாற்று காலம் என்று சொல்லுவது ஏறத்தாழ 6000 ஆண்டுகள். கடந்த 6000 ஆண்டுகளுக்குள்ளாகத்தான் மொழி கண்டுபிடிக்கப்பட்டது, கலாச்சாரம் உருவானது. இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய நாகரிக வாழ்க்கை, பண்பாட்டு வாழ்க்கையெல்லாம் தொடங்கி 6000 ஆண்டுகள் தான் ஆகிறது. இந்த 6000 ஆண்டுகளுக்கு முன்பே, பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பே உள்ள பாரம்பரியம், தொன்மை இந்த புதுக்கோட்டை மண்ணுக்கு இருக்கிறது. எனவே உங்களுடைய வரலாறு என்பது பண்டு பண்டே தொடங்கியது. என்னுடைய மொழியில் சொன்னால் பண்டு பண்டே என்று சொன்னால் பழைய பழைய காலத்திலிருந்தே தொடங்கிய ஒரு மண்ணாக இருக்கிறது. இன்றைக்கும் கூட நான் பார்க்கிறேன், ஒரு சிறிய விஷயம் தொடங்கியது இன்றைக்கு இந்த இடத்திலே வரலாறாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஆனால் நடராஜன் இங்கே சொன்னது போல தற்செயலாக எங்களுடைய அனைத்திந்திய முற்போக்கு எழுத்தாளர் சம்மேளனத்தினுடைய தேசிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவுடன் எங்கள் அன்புக்குரிய தோழர் லட்சுமி நாராயணன் சந்தித்து பேசிக் கொண்டிருக்கிற போதுதான் இந்த பிரச்சனை தெரிந்தது. புதுக்கோட்டை என்ற ஊர், இந்த புதுக்கோட்டையில் தன்னுடைய 13வது வயதில் இந்த மண்ணிலிருந்து வெளியே சென்ற ஒரு நடராஜன், பிழைப்புக்காக சென்ற ஒரு நடராஜன், ஆந்திர மண்ணில் சாதாரண கூலி தொழில்களை செய்து கொண்டே தன்னையும் வளர்த்து, தன்னுடைய தெலுங்கு அறிவையும் வளர்த்து தெலுங்கு இலக்கிய உலகிலே ஒரு ஜாம்பவானாக திகழ்ந்த ஒரு மனிதனை பற்றி அன்றுதான் நாங்களும் அறிந்தோம். இந்த மண்ணுக்கே தெரியாது, யாருக்கும் தெரியாது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு இலக்கிய மேதையை, ஒரு இலக்கிய படைப்பாளியை அவர் பிறந்த மண்ணில் கொண்டு வந்து போற்ற வேண்டும், புகழ வேண்டும் என்ற ஒரு எண்ணம் நம்முடைய தோழர் சத்ய லட்சுமி நாராயணன் அவர்களுக்கு உருவாகியது. அந்த எண்ணத்தினுடைய வெளிப்பாடாக இந்த விழா இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற போது சாரதா நூற்றாண்டாக மட்டுமல்லாமல் அது ஜனமித்திரனுடைய நூற்றாண்டாக மாறி இன்றைக்கு மேடை முழுவதும் அத்தனையும் புத்தகங்கள். இந்த புதுக்கோட்டை என்பது புத்தகங்களின் நகரங்கள் என்று சொன்னார்கள். அது மேடையை காட்டுகிறது. எத்தனை புத்தகங்கள் ஒரே மேடையில் 4-5 எழுத்தாளர்கள் தங்களுடைய படைப்புகளை வெளியிடுகிறார்கள். இதையெல்லாம் பார்க்கின்ற போது நான் என்னுடைய தோழர், என்னுடைய நண்பர் லட்சுமி நாராயணாவுக்கு என்னுடைய முதற்கண் நன்றியை சொல்ல விரும்புகிறேன். ஏனென்றால் இன்றைக்கு இப்போது நடந்து கொண்டிருக்கின்ற எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் மூல வித்தை போட்டவர் லட்சுமி நாராயணா. ஆந்திராவில் மிகச்சிறப்பான ஒரு வழக்கறிஞராக செயல்பட்டுக் கொண்டிருப்பவர். வழக்கறிஞராக மட்டுமல்லாமல் இலக்கிய உலகத்திலும் ஜாம்பவானாக திகழ்கிறார். அவர் இலக்கிய உலகத்தில் ஒரு ஜாம்பவானாக திகழ்வதனுடைய பொருள்தான் அண்மையில் சாகித்ய அகாடமியினுடைய விருதையும் பெற்று அவர் இன்றைக்கு இங்கே வந்திருக்கிற போது அவர் தெலுங்குக்கும் மரியாதை செய்திருக்கிறார், இங்கே வந்து தமிழுக்கும் மரியாதை செய்திருக்கிறார் என்பதுதான் நான் இங்கே சிறப்பாக பார்க்கிறேன். அவர் மட்டுமல்ல, அவரோடு வந்திருக்கக்கூடிய தோழர் சிவபிரகாசம், அவரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் இன்றுதான் தெரிந்தது. எப்போதும் அவரோடு தான் பார்த்திருக்கிறேன். அகில இந்திய மாநாடுகளில் 2 பேரும் இரட்டையர்கள் போல வந்து போவார்கள். இன்றுதான் பார்த்தேன், அங்கே இருக்கக்கூடிய முற்போக்கு எழுத்தாளர் சம்மேளனம், ஆந்திராவிலே இருக்கக்கூடிய முற்போக்கு எழுத்தாளர் சம்மேளனம், அதனுடைய தன்மை ஏற்கனவே தெரியும். பெரும்பாலும் நாங்கள் இங்கிருந்து ரயிலில் செல்லுகின்ற போது ஆந்திராவிலிருந்து தோழர்கள் ஏறுவார்கள். அதே மாநாட்டிற்கு வருவதற்கு வந்தால் கையிலே 4-5 புத்தகங்கள் வைத்திருப்பார்கள். எல்லா புத்தகங்களையும் சொல்லுவார்கள், எங்களுடைய முற்போக்கு எழுத்தாளர் சம்மேளனம் ஆந்திராவினுடைய கிளை வெளியிட்டது, ஆந்திரா கிளை வெளியிட்டது வெளியிட்டது என்று சொல்லுவார்கள். அதை நான் பார்த்திருக்கிறேன். இன்றைக்கு அவர் தன்னுடைய மொபைல் ஒரு லிஸ்டை காட்டுறாரு, எக்கச்சக்கமான புத்தகங்கள். அங்கே வேற வெளியீட்டு நிலையங்கள் இருக்கின்றன. என்றாலும் முற்போக்கு எழுத்தாளர் சம்மேளனத்தினுடைய ஆந்திர அமைப்பு மட்டுமே ஏராளமான நூல்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது. இதற்கு எப்படி பணம் வருகிறது எனக்கு தெரியவில்லை. அப்ப சொன்னாங்க, நாங்க ஸ்பான்சர் பார்த்துருவோம், 30,000 ரூபா 40,000 ரூபா நம்முடைய தோழர்கள் நண்பர்களிடமிருந்து வாங்கி விடுவோம் என்று. அப்படி சொல்லிக் கொண்டிருக்கும் போதே தோழர் லட்சுமி நாராயணன் சொன்னார், இதற்கு மேல் ஒரு சீக்ரெட் இருக்கிறது என்று சொன்னார். அந்த சீக்ரெட் வேறு எதுவும் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய அந்த தோழர் சிவபிரகாசம் தன்னுடைய சொந்த பணத்தை போட்டு புத்தகங்களை அச்சடித்து கொடுக்கிறார்.
எழுத்தாளர்களை, படைப்பாளிகளை அந்த மனிதர் ஆந்திர மண்ணிலே உருவாக்கி கொண்டிருக்கிறார். இது ஒரு வகையிலே முற்போக்கு எழுத்தாளர் சம்மேளனத்திற்கு அல்லது கலை இலக்கிய பெருமன்றத்திற்கான ஒரு பெருமையாக கருதுகிறேன். இந்த புதுக்கோட்டை மாநகரில் வந்து இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்தது என்னுடைய பல தோழர்களை இன்றைக்கு நேரடியாக சந்தித்தேன். அது ஒரு வாய்ப்பு. அல்லது சில மாநாடுகளில் மட்டும் சந்திப்பது மட்டுமல்லாமல் இன்றைக்கு நேற்றும் இன்றுமாக இங்கே தோழர்களோடு தோழர்களாக நிற்கக்கூடிய வாய்ப்பும் இந்த புதுக்கோட்டை மண்ணுடைய உபசரிப்பு இன்றைக்கு காலையில் நடைபெற்ற செயற்குழு கூட்டமாகட்டும் அல்லது இப்போதைய இந்த நிகழ்ச்சியாகட்டும் எல்லாவற்றையும் மிகச்சிறப்பாக திட்டமிட்டு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய கலை இலக்கிய பெருமன்ற தலைமை, குறிப்பாக அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய என்னுடைய இனிய நண்பர் ஆண்டனி சுரா, இதனுடைய செயலாளராக இருக்கக்கூடிய ஆற்றல் மிகு தோழர் பாலச்சந்திரன், அதே போல இந்த மண்ணினுடைய இன்னொரு பெருமையாக ஆண்டனி சுரா இந்த மண்ணினுடைய ஒரு பெருமை என்று சொன்னால் இன்னொரு பெருமையாக உருவாகி கொண்டிருக்கக்கூடிய சோழச்சி பொருளாளர், இன்னும் இங்குள்ள தோழர்கள் பல தோழர்கள், எப்போதும் சிரித்த முகத்தோடு இருக்கக்கூடிய தோழர் ஜீவானந்தம் என்று உண்மையில் இன்றைய பொழுது முழுவதும் வரலாற்றில் மட்டுமல்ல எங்களுடைய நெஞ்சங்களிலும் எப்போதும் தங்கியிருக்கும் அப்படிப்பட்ட ஒரு அருமையான உணர்வை, ஒரு அன்பு உணர்வை இந்த மண் தந்திருக்கிறது. இந்த மண் தந்திருக்கும் போது அது சாரதா நூற்றாண்டாகவும் அது ஜனமித்திரன் நூற்றாண்டாகவும் விரிந்திருக்கிற போது இவையெல்லாம் வரலாற்றில் தங்கும், நம்முடைய நெஞ்சங்களிலும் தங்கும், உங்கள் நெஞ்சங்களிலும் தங்கும் என்று சொல்லி எல்லோருக்கும் வணக்கமும் நன்றி சொல்லி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி தோழர்களே. அடுத்தபடியாக நம்முடைய அகில இந்திய முற்போக்கு சமயத்தினுடைய